வந்து பார்த்தோமேனால் பாஜகவின் தேர்தல் வாக்குறுதியில் இடம்பெற்றிருந்தது. இந்த சூழ்நிலையில் ஒரே நாடு ஒரே தேர்தலை வந்து அமல்படுத்துவதற்கான அனைத்து வித பணிகளையும் பாஜக முன்னெடுத்து வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது இதற்கு மத்திய அமைச்சரவையும் ஒப்புதல் அளித்திருக்கிறது. இதற்கு பல்வேறு எதிர்க்கட்சிகளும் நாடு முழுவதும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றன. திமுகவின் தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்கள் ட்விட்டர் வாயிலாக தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து பார்த்தோமேனால் நடைமுறையில் சாத்தியம் இல்லாதது. இது ஒட்டுமொத்த தேர்தல் நடைமுறையும் குலைக்கக்கூடிய ஒரு செயலாக அமையும். அதே போன்று கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. பார்த்தோமேனால் நடைமுறையில் சாத்தியம் இல்லாத ஒரு செயலை ஒட்டுமொத்தமாக தேர்தல் நடைமுறைகளையும் அதே போன்று மாநில உரிமைகளையும் அரசின் நடைமுறைகளையும் பாதிக்கும் என்றும் கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். நாட்டின் ஜனநாயகத்தை கேலி கூத்தாகும், மாநிலங்களின் உரிமைகள் நசிக்கப்படும் என்றும் ஒரு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி அவர் இந்த கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார். இது பிஜேபியுடைய ஈகோவை வந்து செயல்படுத்துவதற்காக தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைகள் கொண்டு வரப்பட இருக்கிறது. இது தேசிய கட்சிகளுக்குத்தான் சாதகமாக அமையும். மாநில கட்சிகளின் உரிமைகளையும் பாதிக்கக்கூடிய வகையிலும் மாநில கட்சிகளை நசுக்கக்கூடிய வகையிலும் இதை பாஜக முன்னெடுத்து வருகிறது என்றும் அவர் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார். பிஜேபி தனது ஈகோவை தளர்த்தி விட்டு இந்த நடைமுறைகளை கைவிட வேண்டும். இது இந்தியாவின் ஜனநாயகத்தை வந்து பார்த்தோமேனால் புதைகுழியில் தள்ளக்கூடிய ஒரு செயலாக அமையும் என்றும் சொல்லியிருக்கிறார். மத்திய அரசு இது குறித்து ஒரு முழுமையான ஒரு விவரத்தினை வெளியிட வேண்டும். அதே போன்று வேலை வாய்ப்பின்மை, அதே போன்று விலைவாசி உயர்வு, அதே போன்று மற்ற பிரச்சனைகளில் மாநிலங்களின் நிதி ஒதுக்கீடு உள்ளிட்ட பிரச்சனைகளில் கவனம் செலுத்தாமல் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறையில் தற்பொழுது கவனம் செலுத்துவது என்பது தேவையில்லாத ஒரு நடைமுறை என்றும் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று தமிழகத்தை பொறுத்தவரை பிரதான எதிர்க்கட்சிகள் அனைத்துமே இதற்கு கடுமையான கண்டனங்களை பாஜகவை நோக்கியும் மத்திய அரசை நோக்கியும் தற்பொழுது வைத்து வருகின்றன. மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் வரக்கூடிய நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் இந்த மசோதா அறிமுகம் செய்யப்படும் என்றும் அவர்கள் வந்து அந்த விஷயங்களை தெரிவித்திருக்கிறார்கள்.